தன்னுடைய நாட்டில் இருந்த முதியவர்களை ஒரு வயது தாண்டினோடனே காட்டு பகுதியில் கொண்டு போய் விட்டுறணும் அப்படின்னு கட்டளையிட்டார் அந்த ராஜா. மகனுக்கு தகப்பனை கொண்டு போய் காட்டில் விடுறதுக்கு மனசே இல்லை. அதனால தன்னுடைய தோட்டத்தில் ரகசியமாக ஒரு இடத்த ஏற்பாடு பண்ணி அப்பாவை அங்கே வச்சுட்டு அவருக்கு தேவையானதெல்லாம் செஞ்சிட்டு இருந்தான். ராஜா ஒரு போட்டியை அறிவிச்சாரு. அந்த போட்டியில சாம்பல்ல ஒரு கயிறை செஞ்சு எடுத்துட்டு வரணும்னு சொன்னாரு. அந்த பையன் அவங்க அப்பாட்ட கேட்டு ஒரு தட்டுல கயிறை, சணலான கயிறை வச்சு அப்படியே கொளுத்தி விட்டுட்டான். அது அப்படியே சாம்பலா நின்னுச்சு. அதை கொண்டு போய் ராஜா கிட்ட கொடுத்து பரிசை வாங்கிட்டு வந்தான். ரெண்டாவதா பலருக்கு சில குச்சிகளை கொடுத்து இதோடைய அடிப்பாகம் எது மேல் பாகம் எதுன்னு கண்டுபிடிக்கணும்னு சொன்னாரு. அந்த பையன் தன்னுடைய அப்பா கிட்ட கேட்டு தண்ணியில அந்த குச்சை போட்டான். கீழ்ப்பகுதி தண்ணிக்குள்ள கொஞ்சம் போச்சு. அதனால அதை ராஜா கிட்ட சொன்னான். ராஜா அவனுக்கு ரெண்டாவதும் பரிசு கொடுத்துட்டாரு. மூணாவது ஒரு போட்டி சொன்னாரு. அந்த போட்டியில நம்ம தட்டாமலே ஓசை எழுப்புற ஒரு முரசு செய்யணும்னு சொன்னாரு. இவன் அப்பா கிட்ட மறுபடியும் போய் கேட்குறான். அவங்க அப்பாவுடைய ஆலோசனையின்படி ஒரு மாட்டுத்தோலை தயார் பண்ணிட்டு முரசுக்கான அமைப்பையும் செஞ்சுட்டு ஒரு தேன் கூடை பிடிச்சி அதுக்குள்ள வச்சு மேலே மாட்டுத்தோலை வச்சு மூடி கொண்டு போய் ராஜா கிட்ட கொடுக்குறான். ராஜா அதை பார்த்தோன்னே லேசா அசைச்சு பார்த்தாரு. உள்ள இருந்த ஈக்கள் எல்லாம் பறக்க ஆரம்பிச்சது. அதனால முரசுல இருந்து சத்தம் வந்துச்சு. ராஜா உடனே, இப்பயும் நீ தான் பரிசை வாங்க போற, எப்படி உனக்கு இந்த ஞானம்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பையன் சொன்னான், எனக்கு ஏதுயா இந்த ஞானம்லாம், எங்க அப்பா தான் எனக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு. அப்பதான் அந்த ராஜாவுக்கு புரிஞ்சுது முதியவர்கள் கிட்ட தான் ஞானம் இருக்குதுன்னு. அதுக்கப்புறம் அவர் அந்த முட்டாள்தனமான கட்டளையை நீக்கிட்டாரு.